புல்லாய் பிறந்தாலும் புல்லாய் பிறந்தாலும் புல்லாய் பிறந்தாலும் மிருகாதி ஜனனங்கள் பசியாரி மகிழுமன்றோ. பூண்டாய் பிறந்தாலும் புலத்தியர்கள் கொண்டு சிலபினி தீர்த்து புகழ்வாரன்றோ. கல்லாய் பிறந்தாலும் கல்லாய் பிறந்தாலும் நல்லவர்கள் விதி கொண்டு காட்சி குருத்துமன்றோ. கழுதை உருவந்தாலும் ஆவணக்கத்தினால் கை கண்ட சகுனமென்பர். எல்லாம் இல்லாமலே இப்பிறவி தந்து என்னை எங்க விட்டு அகல நின்றாய். எத்தனை அன்னையினும் எத்தனை தந்தையினும் எத்தனை பிறவி வருமோ. அல்லல் எனும் ஆசரித்து என்னை ஆட்கொள்ளும் தெய்வமே. எத்தனை அன்னையினும் எத்தனை தந்தையினும் எத்தனை பிறவி வருமோ. அல்லலும் அல்லல் எனும் ஆசரித்து என்னை ஆட்கொள்ளும் தெய்வமே அப்பனே. தில்லை நகர்வாழ் அதிபதி எனக்காதி துதிபதி அப்பனே. தில்லை நகர்வாழ் அதிபதி ஜனகாதி துதிபதி சிவகாமி அன்பிலுரை நடனபதியே. போதும் போதும் எடுத்த ஜன்மம் போதும் போதும் ஐயே. போதும் போதும் ஐயே எடுத்த ஜன்மம் போதும் போதும் ஐயா எடுத்த ஜன்மம்
போதும் போதும் ஐயே எடுத்த ஜன்மம்.
போதும் போதும் ஐயே எடுத்த ஜன்மம்
போதும் போதும் ஐயே எடுத்த ஜன்மம்.
போதும் போதும் ஐயே எடுத்த ஜன்மம்
போதும் போதும் ஐயே எடுத்த ஜென்மம்.
போதும் போதும் ஐயே எடுத்த ஜென்மம்.
போதும் போதும் ஐயே எடுத்த ஜென்மம்.
நான் எடுத்த ஜென்மம் நான்
எடுத்த ஜென்மம்.
போதும் போதும். ஏதும் அறியாத ஏதும் அறியாத பாலகன் என்று
ஏதும் அறியாத பாலகன் என்று
ஏதும் அறியாத பாலகன் என்று
ஏதும் அறியாத பாலகன் என்று
எத்தனை ஜென்மமோ ஏமாற்றியது இனியே.
எத்தனை ஜென்மமோ ஏமாற்றியது இனி.
எத்தனை ஜென்மமோ ஏமாற்றியது இனியே.
எத்தனை ஜென்மமோ ஏமாற்றியது இனி.
போதும் போதும் ஐயே எடுத்த ஜென்மம் எடுத்த ஜென்மம் நான் எடுத்த ஜென்மம் போதும் போதும்.
நான்
கால காலந்தோறும்
நீதி தவறாது.
கால
காலம் தோறும் நீதி தவறாது. கட்டளை இட்டிடுமோர் கடனுமக்கு இருந்தும்.
கட்டளை இட்டிடுமோர் கடனுனக்கு இருந்தும்.
கோலங்கள் செய்திடும் ஜாலங்கள் எதுக்கு?
கோலங்கள் செய்திடும் ஜாலங்களதுக்கு.
குணங்குறி அறியாத குழனி என்று அறிந்தும்.
குணம் குறி அறியாத குழவி என்று அறிந்தும்.
போதும் போதும் ஐயே எடுத்த ஜென்மம் போதும் போதும் ஐயே எடுத்த ஜென்மம் போதும். ஆ விதித்த விதிகளும் ஜாதி சமயமோ விதித்த விதிகளும் சமயமோ விருப்பும் வெறுப்புமோ எனக்கு ஏது
களும் ஜாதி விதித்த விதிகளும் ஜாதி சமயமும் விருப்பும் வெறுப்புமோ இனி எனக்கே விருப்பும் வெறுப்புமோ
இனி எனக்கு ஏது?
கழிக்கும் பெரு வழியில்
ஆ களிக்கும்
பெரு வழியில் சுகதுக்கமே
சுகதுக்கமே
கழிக்கும் பெரு வழியில் சுகதுக்கமே
கைவிடாது என்னை குருநாதா, கைவிடாது என்னை கலந்து கொள்வீரே, கைவிடாது என்னை கலந்து கொள்வீரே.
என்னை கலந்து கொள்
போதும் போதும் ஐயே எடுத்த ஜென்மம் போதும் போதும் ஐயே எடுத்த ஜென்மம் போதும் போதும் ஐயே எடுத்த ஜென்மம் எடுத்த ஜென்மம் எடுத்த ஜென்மம் போதும் போதும். நல்லருள் புரிந்து மெய்மை நாட்டியுலகத்தென்றும் புல்லர்கள் இல்லாதுள்ள பொற்புரு தலைமை கண்டு கல்லினோ வலியர்த்தாமும் கசிந்துளம் உருகச் செய்து சொல்லுவதேசோ செய்த தூயவன் வாழி வாழி. ரெட்டியப்பட்டி வந்து யாங்கனு அருள் பரப்பி அருட்டிர வள்ளலாகும் ஆண்டவன் ஆசிவாழி.
மருட்கடச் செய்தான் நம்மை மலவழி நீக்கியாண்ட தெருட்டரு செல்வ நீதி சீர்பர சிறக்கவாழி வாழி உலகத்தென்றும் வாழி உலகத்தென்றும் வள்ளல்தல் எது எல்லாம் வாழி உலகிலென்னால் வளம் பெரு அடியார் யாவும் வாழி என்னாலும் மைமை வாழ்கடல் அறங்கள் எல்லாம் வாழிய பெரியோ நாமோ வாழிய வாழி வாழி. வான்முகில் வளாது பெய்க மதிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவில்லாது உயிர்கள் வாழ்க. நான் மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகுள் சட்ட நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் அருட்சட்ட நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் தெய்வ அருட்சட்ட நீதி விளங்குக உலகமெல்லாம். ஓம் ஸ்ரீ ரெட்டியப்பட்டி சுவாமின் நமோ நமக. ஓம் ஸ்ரீ ரெட்டியப்பட்டி சுவாமின் நமோ நமக. ஓம் ஸ்ரீ ரெட்டியப்பட்டி சுவாமின் நமோ நமக. ஓம் ஓம் ஓம்.
ஸ்ரீ reddiapatti swamigal அருளிய பாடல்களை நாம சங்கீர்த்தனமாக நமக்கு வழங்கிய விசலூர் ஸ்ரீ ரவி பாகவதர் அவர்களுக்கு மிஸ்டர் விஜய் அவர்கள் மரியாதை செய்வார்.
இவ்வளவு நேரம் இங்கே வந்திருந்து ஆண்டவருடைய அத்தனை விஷயங்களையும் கேட்டு பொறுமையாக இருந்து இத்தனை நிகழ்ச்சிகளையும் பார்த்து ரசித்த அனைத்து ஆண்டவர் அடியார்களுக்கும் நன்றி உரை வழங்குவதற்காக திரு அருண் அவர்களை வரவேற்கின்றேன்.
ஈரம்.
நமஸ்காரம். What a amazing evening. அது divine எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாரும் என்ஜாய் பண்ணோம். Right from the beginning five o'clock ஆரம்பித்து இப்போ almost eleven o'clock, six hours அந்த மாதிரி. அது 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 எங்கே எல்லாமே கம்ப்ளீட்லி it's ஆண்டவரோட செயல் தான் இது. அவரோ அவரே ஆரம்பித்து அவரே அமை அமேசிங்காக நடத்தி கொடுத்துருக்காரு. எல்லா ஈவெண்ட்ஸும் மிக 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 சிறப்பாக நடந்தது. அதுக்கு எல்லா I mean right from prayer song till Ravi Bhagavathar எல்லா இதுவுமே பிரமாதமாக நடந்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. இந்த நிகழ்ச்சியை அமைச்சு கொடுத்த நம்ம சங்கரா டிவியோட இதுக்கும் ஹெல்ப்புக்கும் ரொம்ப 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 thanks. ஏன்னா ரைட் நம்ம கிரி ஆட்டம் அந்த ஃபுல் டீம் ஸ்ரீராம் எல்லா சோனியா மேடம் கா கிருத்திகா அந்த மாதிரி ஃபுல் டீம் நிறைய இது பின்னாடி எவ்வளோ உழைப்பு இருந்ததுன்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. ஏன்னா இன்றைக்கி ரைட் ஃப்ரம் செவன் ஓ கிளாக்லேருந்து இருக்கா இந்த sankaratv டீம் வந்து இன்றைக்கி செவன் ஓ கிளாக் ஆரம்பித்தா கார்த்தால அவ ஃபோர் ஓ கிளாக் வரைக்கும் ஒர்க் பண்ணி இன்னும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கா. எப்போ முடிப்பான்னு தான் தெரியல. இதெல்லாம் டிஸ்அசம்பிள் வேறு பண்ணணும். ஸோ ரொம்ப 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 thanks. Main sponsors பண்ண கிருஷ்கோ த்ரீ அவளுக்கு ரொம்ப ரொம்ப thanks. இந்த மாதிரி நிறைய விழா நடக்கணுன்றது எங்களை இப்போ அடியார்கள் எல்லாரும் ஒரு இன்ஸ்பிரேஷன் வந்திருக்கு. நிறைய நடக்கிறதுக்கு ஆண்டவர் தான் அனுகிரகம் பண்ணணும். வருஷத்துக்கு ஒரு விழாவாவது ஆரம்பிக்கணும், உலகெங்கும் அந்த மாதிரி நடக்கணும்னு ஆசைப்படுறோம். ரொம்ப thanks. இது மாதிரி அதான் எல்லாரும் ஆண்டவரோட பரிபூர்ண ஆசி எல்லாருக்கும் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.